இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பெரிமெண்ட்டுங்க. இருக்கிறதுலே குட்டி சக்கரம் இது. இது ஐயன் பிராண்டு. ஒரு 10 பீஸ் வந்து உள்ளக்க இருக்கும் ஒரு டப்பாவில். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வரும். பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு 50 சக்கரத்தை மொத்தமாக ஒரு டயருக்கு நடுவில் வச்சுட்டு ஒரு பெரிய சக்கரத்தை வந்து பொருத்தி வைக்க போகிறோம். எப்படி வந்து எல்லாமே வந்து பிடிக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக ஒரு டயர் வந்து சைக்கிள் டயருக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் அங்கங்கே வந்து இந்த மாதிரி வச்சு விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து நடுவில் வந்து ஒரு பெரிய சக்கரத்தை இந்த மாதிரி வச்சுட்டு பொருத்தி விட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி லைட்ரு வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி ஓகேங்க, இதை வந்து பொருத்தி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பெரிய சக்கரம் பத்துறதுக்குள்ளே சின்ன சக்கரம் பற்றிருச்சு. விஷுவல் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா சக்கரமே பிடிச்சிருச்சிங்க. பார்த்துருப்பீங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் வந்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த மெயினான சக்கரம் பிடிக்கவே இல்லைங்க. அந்த சின்ன சக்கரம் தான் அடுத்த செகண்ட் வந்து அடிச்சிருச்சு. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.